அல்லாஹ் சொல்கிறான்,
وَإِنِّي كُلَّمَا دَعَوْتُهُمْ لِتَغْفِرَ لَهُمْ جَعَلُوا أَصَابِعَهُمْ فِي آذَانِهِمْ وَاسْتَغْشَوْا ثِيَابَهُمْ وَأَصَرُّوا وَاسْتَكْبَرُوا اسْتِكْبَارًا.
அன்றியும் நீ அவர்களுக்கு மன்னிப்பு அளிப்பதற்காக உன் பக்கம் நிச்சயமாக அவர்களை நான் அழைத்த போதெல்லாம் தம் காதுகளில் தம் விரல்களை வைத்து கொண்டனர். மேலும் தங்களை தம் ஆடைகளால் கொண்டு மூடிக்கொண்டனர். அது மட்டுமல்லாமல் அவர்கள் தம் வழிகேட்டில் பிடிவாதமாகவும் பெரும் மமதை பெருமை அடித்துக் கொள்வோராகவும் இருக்கிறார்கள். அவர் தஅவா செஞ்சு கொண்டே இருந்தார். இருந்தாலும் அவங்க அவங்களுடைய காதுகளில் விரல்களை வச்சு அடைச்சி கொண்டாங்க, மூடிக்கொண்டாங்க, காதுகளை மூடிக்கொண்டாங்க. அவர்களுடைய ஆடைகளால் அவர்கள் அவர்களையே மறைத்து கொண்டார்கள். அவர்கள் திமிராக பெருமை குணத்தோடு நடந்து கொண்டாங்க. சற்று கற்பனை செஞ்சு பாருங்க, சற்று சிந்திச்சு பாருங்க. நீங்கள் ஒருத்தரோட பேசி கொண்டிருக்கின்ற போது காது அவங்களோட நீங்கள் பேசுகிற நேரத்திலேயே அவங்க அவங்களோட விரல்களால் காதுகள் அடைக்கிறாங்க, அவங்களுடைய ஆடைகளால் அவங்க மறைச்சு கொள்கிறாங்க. நீங்கள் பேசுகிறத கேட்கக்கூடாது என்பதற்காக. நீங்கள் பேசி முடித்ததுக்கு அப்புறமா பெருமையாக நடக்கிறாங்க. இப்படியே நிலைமை தொடர்ந்து நடந்து கொண்டே இருந்தால் இருபது முப்பது நிமிஷம் இப்படி போனால், குறைஞ்சது ஒரு முப்பது நிமிஷம் நாற்பது நிமிஷங்கள் இப்படியே நடந்து கொண்டிருந்தால் நமக்கு ஃபெடப்பாகி, இறுதியில் நீங்கள் ஃபெடப்பாகி கவலை அடைஞ்சு வெறுத்து உதறி தள்ளிட்டு போயிடுவீங்க. இனி அந்த நபரோட நீங்கள் பேசவே மாட்டீங்க, அப்படித்தானே? ஆனால் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இதனை தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷங்கள் செஞ்சார். தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடங்கள் மக்களுக்கு தஅவா இரவு பகலாக, பப்ளிக்காக பிரைவேட்டாக இரவு பகலாக செஞ்சு கொண்டே வந்தார். தஅவாவை அவர் அதிகமாக செய்ய செய்ய நிலைமை இன்னும் மோசமாய்க்கொண்டே போகுது. மக்களோடு பேச பேச மக்கள் அவருடைய பேச்சை கேட்க மறுக்கிறாங்க, காதுகளை இறுக்கமாக மூடிக்கொள்கிறாங்க. ஆனாலும் அவர் என்ன பொறுமையாக இருந்தார். தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடங்கள் பொறுமையாக வாழ்ந்தார். சையதுனா நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய சமூகத்திற்கு இஸ்திக்ஃபாரோட பெருமதியை உணர்த்தினார். அல்லாஹ் தாலா சொல்கிறான்,
فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا.
நான் அவர்களிடம் கூறினேன், நீங்கள் உங்கள் இறைவனிடம் மன்னிப்பு தேடுங்கள், நிச்சயமாக அவன் மிகவும் மன்னிப்பவன் என்று கூறினான் என்று கூறினார். அது மட்டும் இல்லாமல் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க பெனிஃபிட் செய்யும் சேர்த்து சொன்னாங்க. இஸ்திக்ஃபாரோட பலன்கள் அதனையும் இணைத்து சொன்னார். நீங்கள் இஸ்திக்ஃபார் செஞ்சால் இதெல்லாம் நடக்கும் என்று சொன்னார். அல்லாஹ் தாலா சொல்கிறான்,
يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُم مِّدْرَارًا.
அப்படி செய்வீர்களாயின் அவன் உங்கள் மீது தொடர்ந்து மழையை அனுப்புவான்.
وَيُمْدِدْكُم بِأَمْوَالٍ وَبَنِينَ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَل لَّكُمْ أَنْهَارًا.
அன்றியும் அவன் உங்களுக்கு பொருள்களையும் புதல்வர்களையும் கொண்டு உதவி செய்வான். இன்னும் உங்களுக்காக தோட்டங்களை உண்டாக்குவான். உங்களுக்காக ஆறுகளையும் பெருக்கெடுத்துமாறு பெருக்கெடுத்து ஓடுமாறு உண்டாக்குவான். இதெல்லாமே இஸ்திக்ஃபார் செய்கிறதால கிடைக்கக்கூடிய பலன்கள், பிரதி பலன்கள். அஸ்தக்ஃபிருல்லாஹுல் அலீம் வ தூபு இலைஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ். இவ்வாறு இஸ்திக்ஃபார் நாமும் அடிக்கடி தொடர்ந்து செய்ய வேண்டும். அல்லாஹ் சொல்றான்,
ألم تروا كيف خلق الله سبع سماوات طباقا.
ஏழு வானங்களையும் அல்லாஹ் அடுக்கடுக்காக எப்படி படைத்திருக்கிறான் என்பதை நீங்கள் பார்க்கவில்லையா?
وَجَعَلَ الْقَمَرَ فِيهِنَّ نُورًا وَجَعَلَ الشَّمْسَ سِرَاجًا.
இன்னும் அவற்றில் சந்திரனை பிரகாசமாகவும் சூரியனை ஒளிவிளக்காகவும் அவனே ஆக்கியிருக்கிறான்.
وَاللَّهُ أَنبَتَكُم مِّنَ الْأَرْضِ نَبَاتًا.
அல்லாஹு தாலா அவனே உங்களை பூமியிலிருந்து சிறந்த முறையில் உருவாக்கினான்.
ثُمَّ يُعِيدُكُمْ فِيهَا وَيُخْرِجُكُمْ إِخْرَاجًا.
பின்னர் அவன் பூமியிலேயே உங்களை மீண்டும் சேர்த்து மற்றொரு முறை உங்களை அதிலிருந்து வெளிப்படுத்துவான்.
وَاللَّهُ جَعَلَ لَكُمُ الْأَرْضَ بِسَاطًا
அது மட்டுமல்லாமல் அல்லாஹ் உங்களுக்காக பூமியை விரிப்பாக ஆக்கினான்.
لِّتَسْلُكُوا مِنْهَا سُبُلًا فِجَاجًا.
அதில் நீங்கள் செல்வதற்காக விசாலமான பாதைகளையும் அமைத்தான் என்று அவர் போதித்தார். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அவங்களுடைய தஅவா பணியை செஞ்சு கொண்டிருக்கிற நேரத்தில் தொள்ளாயிரத்தி ஐம்பது வருட பிரச்சாரத்தில் ஒரு சில முஸ்லிம்களை ஒரு சிலர் மட்டுமே முஸ்லிம்களாக மாறினாங்க. அவருடைய அவருக்கு வழிபட்டு கட்டுப்பட்டு நடந்தது ஒரு சிலர் தான். இவர்கள் அனைவரும் சமூகத்தில் ஏழைகளாகவும் பலவீனர்களாகவும் இருந்தவங்க தான். அதே சமயத்தில் சமூகத்தில் இருந்த தலைவர்கள், பணக்காரர்கள், அரசியல் தலைவர்கள் இவங்க எல்லாருமே நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவரிடம் வந்து சொன்னாங்க.
فَقَالَ الْمَلَأُ الَّذِينَ كَفَرُوا مِن قَوْمِهِ مَا نَرَاكَ إِلَّا بَشَرًا مِّثْلَنَا وَمَا نَرَاكَ اتَّبَعَكَ إِلَّا الَّذِينَ هُمْ أَرَاذِلُنَا بَادِيَ الرَّأْيِ وَمَا نَرَىٰ لَكُمْ عَلَيْنَا مِن فَضْلٍ بَلْ نَظُنُّكُمْ كَاذِبِينَ.
அவரை நிராகரித்த அவருடைய சமூகத்தின் தலைவர்கள் அவரை நோக்கி, நாம் உம்மை எங்களை போன்ற ஒரு மனிதராகவே அன்றி வேறு விதமாக காணவில்லை. எங்களுக்குள்ளே ஆழ்ந்த யோசனை செய்யாத இழிவானவர்களே அன்றி வேறெவரும் உம்மை பின்பற்றி நடப்பதாகவும் நாம் காணவில்லை. எங்களை விட உங்களுக்கு எந்த விதமான மேன்மை இருப்பதாகவும் நாம் காணவில்லை. மாறாக உங்களை எல்லாம் பொய்யர்கள் என்றே நாங்கள் எண்ணுகிறோம் என்று அந்த தலைவர்கள் கூறினார்கள்.
அந்த சமூகத்தில் தலைவர்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட வந்து சொன்னாங்க, நாங்கள் எங்களுக்கு சாதகமான எந்த ஒன்றையுமே உங்கள்கிட்ட இருந்து நாங்கள் காணலையே, நீங்கள் ஒரு பணக்காரரும் இல்லை, உங்களை ஏற்றுக்கொண்டவங்க சமூகத்தில் ஏழைகளும் பலவீனமானவர்களும் தான் உங்களை ஏற்றுக்கொண்டாங்க, அவங்க யோசிக்காமல் உங்களை பின்பற்றுறாங்க. எனவே சமூகத்தில் தலைவர்கள் ரெண்டு விஷயங்களை சொல்கிறாங்க. ஒன்று, உங்களை பின்பற்றுறது, உங்களை பின்பற்றுறது யார்? ஏழைகளும் பலவீனமானவர்களும் தான் உங்களை பின்பற்றுகிறார்கள், கட்டுப்படுகிறார்கள் என்று. இது முதலாவது விஷயம். ரெண்டாவது விஷயம், அவங்க உங்களை யோசிக்காமல் பின்பற்றுறாங்க, சிந்திக்காமல் பின்பற்றுகிறார்கள். நூஹ் நபி சல் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள பின்பற்றுகின்ற மனிதர்கள் என்று பார்க்கின்ற நேரத்தில் அவங்க பலவீனமானவர்களாக இருந்தாங்க, அதே மாதிரி ஏழைகளாக இருந்தாங்க. ஒரு முறை அபூ சுஃபியான் ஒரு வியாபார பயணம் ஒன்று ரோமுக்கு சென்ற போது அந்த நேரத்தில் ஷாம் தேசத்திற்கு சென்றார். அந்த நேரத்தில் ஷாம் என்கிற அந்த தேசம் வந்து ஷாம் தேசம் ரோம் சாம்ராஜ்யத்துக்கு கீழே தான் இருந்தது. ஹிரக்கல் ரோம் சாம்ராஜ்யத்தில் அரசன், அவனும் அந்த நேரத்தில் அபூ சுஃபியான் போன அந்த நேரத்தில் ஷாமில் தான் இருந்தான். அந்த மன்னன் ஹிரக்கல் மன்னன் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பற்றி கேள்விப்பட்டிருந்தான். அப்போது அவன் அவனுடைய படையிலிருந்து ஒருத்தரை அனுப்பி முகம்மது பற்றி வந்திருக்கக்கூடிய இந்த வியாபார குழுவில் யாருக்கு தெரியும், யாருக்கு சரி முகம்மதை தெரிஞ்சிருக்குதா என்று கேட்டு வாரத்துக்கு அனுப்பினான். அந்த நேரத்தில் அரபு வணிகர்கள் ஷாமுக்கு வந்திருப்பது ஹிர்கல் மன்னனுக்கு தெரிஞ்சுது. அதனால் அவன் ஒருத்தரை அனுப்பி கேட்டுட்டு வர சொன்னான். அவங்க போய் குரைஷ் ஆலிம்களை, குரைஷ் அரபிகளை சந்தித்து பேசி அவங்கள மன்னன்கிட்ட சந்திக்க, மன்னன்கிட்ட அழைத்து சென்று மன்னனை சந்திக்க வச்சாங்க. அப்போது மன்னன் ஹிர்கல் கேட்டான், உங்களில் யார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மிகவும் நெருக்கமானவர்? அதை கேட்ட அபூ சுஃபியான் சொன்னான், நான் தான் இருப்பவர்களிலேயே முஹம்மது நபிக்கு மிகவும் நெருக்கமானவன். ஹிரக்கல் அபூ சுஃபியானை பார்த்து சில கேள்விகள் கேட்க ஆரம்பித்தான். அதில் ஒரு கேள்வி என்ன கேட்டான் தெரியுமா? முகமது நபியை பின்பற்றக்கூடியவங்க யாரு? அதற்கு அபூ சுஃபியான் சொன்னான், அவரை பின்பற்ற எல்லாருமே அடிமைகள், பலவீனமானவர்கள், ஏழைகள், பணியாட்கள், இவங்க தான் முகமது நபியை பின்பற்றுகிறார்கள். இதை கேட்டதும் ஹிரக்கல் என்ன தெரியுமா சொன்னான், பதில் கூறினான். ஹிரக்கல் சொன்னான், இவங்க தான் ஒரு நபியை பின்பற்றக்கூடியவர்கள், இப்படிப்பட்டவர்கள் தான் ஒரு தூதரை ஏற்று பின்பற்றுவாங்க. ஈசா நபியை பின்பற்றியவர்கள் இவங்க தான், மூசா நபியை பின்பற்றினதும் இவங்க தான், ஹூத், சாலிஹ், ஒரு நபி ஒரு தூதரை ஆரம்ப கட்டத்தில் பின்பற்றக்கூடியவர்கள் பொதுவாகவே ஏழைகளாகவும் பலவீனர், அந்த அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய பலவீனர்களும் ஏழைகளும் தான் ஒரு நபியை ஆரம்பத்தில் பின்பற்றுவாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுக்கு இந்த விஷயத்தில் அருள் பாலிச்சிருக்கிறான். இந்த கண்ணோட்டத்தில் பார்க்கின்ற நேரத்தில் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை பின்பற்றக்கூடியவர்களால் பிரயோசனம் இல்லை. ரெண்டாவது பாயிண்ட் என்ன தெரியுமா? என்ன சொல்லுதுன்னா, அவங்க யோசிக்காமல் அவரை பின்பற்றுறாங்க. இந்த பாயிண்ட்டை பொறுத்த வரையில் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்கள பின்பற்றியவர்களோட கண்ணோட்டத்தில் பார்க்கின்ற நேரத்தில் இது அவர்கள் பெருமைப்படக்கூடிய ஒரு அம்சமாக இருந்தது. ஏனென்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை எதற்காக புகழ்ந்தார்கள் அப்படின்னு நாம் பார்க்குற நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் இஸ்லாத்தை எல்லோர்ட்டையும் எல் நான் எல் இஸ்லாத்தை எல்லோரிடமும் சொன்ன போது அனைவருமே ஒரு நிமிடமேனும் ஆரம்பத்தில் தயங்கினார்கள். ஆனால் அபூபக்கரை தவிர அவருக்கு நான் இஸ்லாத்தை எடுத்து கூறியதும் எந்தவித தயக்கமும் இன்றி உடனே ஏற்றுக்கொண்டவர் அவர்தான். அவர் வேறு எதை பற்றியுமே அந்த இடத்துல சிந்திக்கல. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய சமுதாயம் அவரை ஏற்றுக்கொண்டவர்களும் இதே போன்று தான் இருந்தாங்க. உண்மையை உடனே ஏற்றுக்கொண்டாங்க. அதனால சமூகத்தில் இருக்கிற பிரமுகர்கள், தலைவர்கள் என்ன செஞ்சாங்க, அவரை குற்றம் சுமத்தினாங்க. ஏனென்னா அவர்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் உடனே பின்பற்றியது ஒரு விதமான பெருமைப்படக்கூடிய ஒரு அம்சமாக, கண்ணியப்படுத்தப்படக்கூடிய ஒரு அம்சமாக அதை பார்த்தாங்க. அப்போது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார், வயா கௌமி லா அஸ்அலுக்கும் அலைஹி மாலா, எனது சமூகமே, நான் உங்களிடம் அதற்காக வேண்டி எவ்வித செல்வத்தையும் கேட்கவில்லை. அந்த வகையில் ஒரு தாயி, இஸ்லாத்தின் பால் மக்கள் அழைக்கக்கூடிய ஒரு தாயி ஒருபோதும் பிரதிபலனை எதிர்பார்க்கக்கூடாது. நிதி சார்ந்த, பொருளாதாரம் சார்ந்த எந்த ஒரு பிரதிபலனையும் எதிர்பார்க்கவே கூடாது. இது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். அல்லாஹ்வோட திருப்தியை எதிர்பார்த்து மட்டுமே செய்யப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான் தஅவா. இன் அஜ்ரிய இல்லா அலல்லாஹ், எனக்கான கூலி அல்லாஹ்விடமிருந்து மட்டுமே. வமா அன பிதாரிதில் லதீன ஆமனு, நான் ஈமான் கொண்டவர்களை விரட்டிச் செல்பவன் அல்ல, விரட்டி விடுபவன் அல்ல. சமூக தலைவர்கள் அந்த பலவீனமான ஏழை மக்களை விரட்டியது போல நான் அப்படி செய்ய மாட்டேன் என்று கூறினார். நான் அவங்கள விரட்டி விடவும் மாட்டேன். ஏன்னா இவங்க தான் உண்மையான முஃமின்கள். இவங்களுக்கு தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இஸ்லாத்தை ஏற்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்து அவங்கள கண்ணியப்படுத்திக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான்,
وَلَا أَقُولُ لَكُمْ عِندِي خَزَائِنُ اللَّهِ وَلَا أَعْلَمُ الْغَيْبَ وَلَا أَقُولُ إِنِّي مَلَكٌ وَلَا أَقُولُ لِلَّذِينَ تَزْدَرِي أَعْيُنُكُمْ لَن يُؤْتِيَهُمُ اللَّهُ خَيْرًا ۖ اللَّهُ أَعْلَمُ بِمَا فِي أَنفُسِهِمْ ۖ إِنِّي إِذًا لَّمِنَ الظَّالِمِينَ.
அல்லாஹுடைய பொக்கிஷங்கள் என்னிடம் இருக்கின்றன என்று நான் உங்களிடம் கூறவில்லை. மறைவானவற்றை நான் அறிந்தவனும் அல்ல. நிச்சயமாக நான் ஒரு மலக்கு என்றும் நான் கூறவில்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய நபிமார்களை பொறுத்தவரையில் அவங்க பணக்காரர்களாக இருக்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு அவசியமும் இல்லை. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர் செய்கின்ற விஷயத்தை அவதானித்து பாருங்க. ஒரு தலைவர்கிட்டிருந்து மக்கள் எதிர்பார்க்கிற விடயங்கள் இதுவாக தான் இருக்கும்.
மக்கள் வந்து தலைவர்கள் பணக்காராக்களை இருக்கணும்னு எதிர்பார்க்க மாட்டாங்க. நாம் பொதுவாக பணக்கார மக்களை, வசதி படைத்தவங்களை தான் ரெஸ்பெக்ட் கொடுத்து அவங்கள உயர்த்தி பார்க்குறோம். ஒரு ஏழையை நாம் பெருசாக கணக்கெடுக்கிறதும் இல்லை, அவன் ஒரு தலைவராக ஏற்றுக்கொள்றதும் இல்லை. தாலூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட வாழ்க்கை வரலாறுலையும் வாழ்க்கையிலையும் இதுதான் நடந்துச்சு. வலம் யுஅத சஅத்த மினல் மால், அவர் செல்வந்தராக இருக்கல. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்க, அல்லாஹ் அல்லாஹ் தாலாவோட பொக்கிஷம், அல்லாஹ் அதை கண்ட்ரோல் பண்ணுறவன் நான் இல்லை, நான் பணக்காரனாக இருக்கணும்னு அவசியமும் இல்லை. வலா அலமுல் கைப், மறைவான விஷயங்கள் எனக்கு தெரியாது. அல்லாஹ்வுடைய நபிமார்கள் கைபான மறைவான விஷயங்கள் தெரிஞ்சவங்கன்னு நாம் நினைக்கக்கூடாது. அவர் சொன்னார், எனக்கு அன்சீன், அதாவது மறைவான கைப் விடயங்கள் எனக்கு தெரியாது. அல்லாஹ் எனக்கு சொல்லி தந்தவை மட்டும்தான் எனக்கு தெரியும், அதை தவிர ஏனே என்றும் எனக்கு தெரியாது. நான் அதே மாதிரி நான் பணக்காரனும் அல்ல, எனக்கு மறைவான விடயங்களும் தெரியாது, அதே போன்று நான் ஒரு மலக்கும் அல்ல அப்படின்னு சொன்னார். ஒரு நபியை பார்த்து மக்கள் எதிர்பார்த்தாங்க, நீங்கள் ஒரு மலக்காக இருக்கணும் அல்லது நீங்கள் உருவத்தில் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு மக்கள் எதிர்பார்த்தாங்க. அதற்கு தான் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார், நான் மலக்கும் அல்ல. அந்த வகையில் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க தொள்ளாயிரத்து ஐம்பது வருடங்கள் தாவத் செஞ்சார். ஒரு போதும் டயர்டானதே இல்லை, ஒரு போதும் களைப்படைந்ததே இல்லை. முழு சமூகத்துக்கு எதிராகவும் தனி மனிதனாக எதிர்த்து நின்னார். அவர் டயர்டாகல, அவர் நம்பிக்கை இழக்கையும் இல்லை. நம்பிக்கை இழந்தது யாருன்றா மக்கள் தான். மக்கள் தான் டயர்டாகினாங்க. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் டயர்டாகல. நூஹை மக்கள் எதிர்த்தாலும் மறுத்தாலும் அவர் பின்வாங்கவில்லை. ஒருபோதும் அவருடைய தஅவாவுடைய விடயத்திலிருந்து அவர் பின்வாங்கவில்லை. அவங்க தான் இறுதியில் டயர்டாகி பின்வாங்கினாங்க. அல்லாஹ் தாலா சொல்கிறான்,
قَالُوا يَا نُوحُ قَدْ جَادَلْتَنَا فَأَكْثَرْتَ جِدَالَنَا فَأْتِنَا بِمَا تَعِدُنَا إِن كُنتَ مِنَ الصَّادِقِينَ.
அதற்கு அவர்கள், நூஹே, நிச்சயமாக நீர் எங்களுடன் தர்க்கம் செய்தீர், அதிகமாகவே நீர் எங்களுடன் தர்க்கம் செய்தீர். எனவே நீர் ஒரு உண்மையாளராக இருந்தால் எங்களுக்கு நீர் வாக்களிப்பதை கொண்டு வாருங்கள் என்று கூறினார்கள். அவங்க சொன்னாங்க, நூஹ் நபியே, நூஹே, நீங்கள் எங்களோட டிபேட் செய்து கொண்டே வாரீங்க, நீண்ட நாட்களாக பல வருடங்களாக நீங்கள் எங்களோட விவாதிக்கிறீங்க, தர்க்கம் புரியுறீங்க. எனவே அல்லாஹ் தரப்போகிறதா சொல்கிற அந்த பனிஷ்மெண்ட்டை நீங்கள் எங்களுக்கு கொண்டு வாங்க. சுப்ஹானல்லாஹ், ஒரு நபியோட பொறுமையை பாருங்க. ஒரு போதும் தன்னம்பிக்கை இழக்காத ஒரு நபி. முழு சமுதாயமும் ஒரு தனி மனிதனை எதிர்த்தும் கூட, ஒரு சமூகம் தோல்வியடைந்தும் கூட நூஹ் அலைஹிஸ்ஸலாம் ஒரு தனி மனிதனாக தோல்வி அடையலை, அவர் நம்பிக்கை இழக்கல. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் முழு சமூகத்திற்கு எதிராகவும் ஒரு ஒற்றை ஆளாக நின்று வெற்றி பெற்றார். கடைசியில் அவங்க தான் தோல்வியை ஒப்புக்கொள்கிறாங்க. அவங்க தான் சொன்னாங்க, முடியுமென்றா தண்டனை கொண்டு வாங்க.